வணக்கம், வாழ்க வளமுடன். எப்போதும் நல்ல பதிவுகளை எனக்கு தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கும் திருவண்ணாமலை ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்போ அவங்க அனுப்பின ஒரு பதிவு உங்களுக்கு சொல்கிறேன். முன்னாள் குடியரசுத் தலைவர், அதாவது நம்மளோட பழைய பிரசிடெண்ட் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தற்செயலாக இன்று தினகரன் நாளிதழில் படிக்க நேரிட்டது. அது அப்துல் கலாம் ஐயாவின் வார்த்தைகளில் உங்களுக்கு, அதாவது அவரோட இளமை கால வாழ்க்கை. நான் சிறுவனாக இருக்கும்போது ஒரு நாள் இரவு நேரம் வெகு நேரம் வேலைக்கு பின்னர் என் தாய் இரவு சிற்றுண்டி செய்ய தொடங்கினார். என் தாயும் எங்கள் குடும்பத்தை சமாளிக்க வேலைக்கு செல்வது வழக்கம். சமைத்த பின் கருகிய ரொட்டி ஒன்றை என் கண்முன்னே என் தந்தைக்கு பரிமாறினார் என் தாய். ஆனால் என் தந்தையோ அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் சாப்பிட்டார். இன்று எப்பொழுது பள்ளியில் எப்படி போனது என்று என் தந்தை என்னிடம் கேட்டார். நான் அன்று என்ன பதில் சொன்னேன் என்று தெரியவில்லை. என் தந்தையிடம் கருகிய ரொட்டி பரிமாறியதுக்கு வருத்தம் தெரிவித்தார் என் தாய். ஆனால் அதற்கும் என் தந்தையோ எனக்கு கருகிய ரொட்டி தான் ரொம்ப பிடிக்கும் என்று பதில் சொன்னதை என்னால் இன்றும் மறக்க முடியாது. சாப்பிட்டு முடித்த பின்னர் சற்று நேரத்துக்கு பிறகு நான் மெல்ல என் தந்தை அருகில் சென்று இரவு வணக்கம் சொல்லிவிட்டு அவரிடம் தயக்கத்துடன் கேட்டேன், அப்பா, உங்களுக்கு உண்மையாகவே கருகிய ரொட்டி ரொம்ப பிடிக்குமா? சற்று நேரம் அமைதியாக இருந்த என் தந்தை என்னை இறுக்கமாக அணைத்து கொண்டு சொன்னார், மகனே, உங்கள் அம்மா தினமும் வேலைக்கு சென்று கொண்டு நமக்கும் பணிவிடை செய்கிறார், களைத்து போயிருப்பார். ஒரு கருகிய ரொட்டி யாரையும் காயப்படுத்தப் போவதில்லை. ஆனால் கடும் வார்த்தைகள் கண்டிப்பாக காயப்படுத்தும். நான் ஒன்றும் சிறந்த மனிதன் அல்ல, ஆனால் அதற்காக முயற்சி செய்கிறேன். இவ்வளவு வருடங்களில் நான் கற்றுக்கொண்டது, நடப்பது எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமான மனநிலைக்கு நாம் மாறுவதே. அப்துல் கலாமின் இந்த அனுபவத்தை படித்தபோது அவரது அப்பா மீது அளவில்லாத மரியாதை எனக்கு எழுந்தது. இது இன்று முழுவதும் என்னை தொடர்ந்து வந்தது. ஆம், ஒரு கருகிய ரொட்டி யாரையும் காயப்படுத்தப் போவதில்லை, ஆனால் கடும் வார்த்தைகள் கண்டிப்பாக காயப்படுத்தும். இந்த தத்துவத்தை எண்ணியபடியே இன்று இரவு சாப்பிடாமல் இருந்தபோது எனக்கு பரிமாறப்பட்ட உணவு கொஞ்சம் ஆறித்தான் போயிருந்தது. ஆனால் என் உணர்வுகள் ரொம்பவே மாறி போயிருந்தது என்ன இந்த பதிவு முடிஞ்சுது. அதனால் அந்த கடும் வார்த்தைகள், வார்த்தை பிரயோகியம் பண்ணுவதுங்கிறது கண்டிப்பாக காயப்படுத்தும் என்பதை உணர்ந்து நம்ம சில இடங்களில் மௌனமாக இருந்தாலே போதும். வார்த்தைகளை மாற்றி பேசுங்கள்லாம் பெரும் முயற்சியெல்லாம் செய்ய வேணாம். நம்ம அப்படிப்பட்ட மகான்கள் இல்லை. அதனால் உங்கள் மனநிலையை வெளிப்படுத்தும் கடும் சொற்களை பேசாமல் இருப்பது சிறந்தது. மௌனம் சிறந்தது. வாழ்க வளமுடன்.